Maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் காலை நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். விடுதலை புலிகளால் தனது குடும்பம் தாக்கப்படவில்லை, ராஜபக்சர்களுக்கு பொன்சேகா பதிலடி. யாழில் மீண்டும் எரிபொருள் வரிசை, ஈரான் இஸ்ரேல் போரின் எதிரொலி. சுக்குநூறாகும் ஈரானின் எஃப் போர்ட்டி போர் விமானங்கள் புகுந்து அடித்த இஸ்ரேல். அரசு தொலைக்காட்சி ஒளிபரப்பு தலைமையகத்தை கொண்டு வீசி தகர்த்த இஸ்ரேல். ஈரான் எச்சரித்த சில நிமிடங்களிலேயே வெடித்து சிதறிய ஹைபா எரிபொருள் கிடங்கு. உணவுக்காக திரண்ட மக்கள் மீது துப்பாக்கிச்சூடு, முப்பத்தி எட்டு பேரை கொன்று குவித்த இஸ்ரேல் ராணுவம். ஆறாயிரத்தி அறுபது உக்ரைனிய வீரர்களின் சடலங்களை திருப்பி ஒப்படைத்த ரஷ்யா. உச்சத்தை தொடும் இஸ்ரேல் ஈரான் போர், ஜி செவன் மாநாட்டிலிருந்து பாதியிலே வெளியேறும் ட்ரம்ப். தொடர்வென விரிவான செய்திகள். தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் பிரபாகரன் கூட என் குடும்பத்தை பழிவாங்கவில்லை, ஆனால் ராஜபக்சர்கள் அதனை செய்தனர் என ஃபீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா பகிரங்க குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், முந்தைய காலகட்டத்தில் இருந்த அரசியல்வாதிகள் தற்போது காலாவதியாகிவிட்டனர். எனவே இந்த அரசாங்கத்தை விமர்சிக்க வேண்டிய அவசியமில்லை என்பது எனது தனிப்பட்ட நிலைப்பாடாகும். இந்த அரசாங்கத்தின் மீது விமர்சனங்களை முன்வைத்தால் முந்தைய ஊழல் மோசடி அரசியல்வாதிகள் அதனால் பலன் பெறுவார்கள். கடந்த தேர்தல்களில் ஐக்கிய தேசிய கட்சி srilanka பொதுஜன பெரமுனவில் உள்ள எழுபது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒன்றிணைந்த போதிலும் ஐந்து லட்சம் வாக்குகளை மாத்திரமே பெற்றுக்கொள்ள முடிந்தது. சஜித் பிரேமதாசவின் வாக்குகளும் ஐம்பது சதவீதத்தால் குறைவடைந்தது. எவ்வாறு இருப்பினும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் ஓரளவு வாக்குகளை பெற்றுள்ளதால் அதனை அடிப்படையாக கொண்டு பாரிய பிரச்சாரங்களை முன்னெடுக்கின்றனர். இரண்டு லட்சம் வாக்குகள் அதிகம் பெற்றுள்ள சஜித் அடுத்து தானே ஜனாதிபதி என எண்ணிக்கொண்டிருக்கின்றார். நாமலுக்கு ஆறு லட்சம் வாக்குகள் அதிகம் கிடைத்துள்ளன. தந்தையை போன்று மீண்டும் நாட்டை ஏமாற்றி பிழைக்க முடியும் என்று அவர் எண்ணிக்கொண்டிருக்கின்றார். எவ்வாறு இருப்பினும் இவர்கள் இருவரிடமும் மக்கள் நாட்டை ஒப்படைப்பார்கள் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. ராஜபக்சர்கள் தான் ராணுவத்தினரை கொண்டு லாபம் தேட முற்படுகின்றனர். ராணுவத்திற்கு சிப்பாய்களே ஆட்சேர்க்கப்படுகின்றார்கள், ராணுவ வீரர்கள் அல்ல. எனவே அது வெட்கப்படக்கூடிய சொற்பிரயோகம் அல்ல. இன்று ராணுவ வீரர்களை சிப்பாய்கள் என அழைத்தமைக்காக முதலை கண்ணீர் வடிக்கும் ராஜபக்சர்கள் அன்று யுத்தம் நிறைவடைந்த பின்னர் ராணுவ தளபதியான என்னை சிறையில் அடைத்து நன்கு உபசரித்தனர். என்னுடன் பணியாற்றிய ராணுவத்தில் முக்கிய பதவி நிலைவுகளை வகித்த முப்பத்தைந்து ராணுவ அதிகாரிகள் ஓய்வூதியமின்றி சேவையிலிருந்து நீக்கப்பட்டனர்.
சரத் பொன்சேகாவை சிறையில் அடைத்ததை தன்னால் அனுமதிக்க முடியாது என தற்போது நாமல் கூறுகின்றார். ஆனால் அதனை அவரது தந்தையும் சித்தப்பாவும் அனுமதித்தனர். எனது மகள்கள் இருவரும் அமெரிக்காவிலிருந்து திரும்பும் போது அவர்கள் விமான நிலையத்தில் பல மணத்தியாளங்கள் தடுத்து விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றனர். பிரபாகரன் கூட இவ்வாறு எமது குடும்பங்கள் மீது தாக்குதல்களை நடாத்தவில்லை. ஆனால் ராஜபக்சர்கள் தமது குடும்பத்தினரையும் பழிவாங்கினர் என்று அவர் தெரிவித்துள்ளார். மத்திய கிழக்கில் ஏற்பட்டுள்ள மோதல் மற்றும் அதனால் ஏற்படும் நிலைமைக்கு அச்சமாக யாழ்ப்பாண மாவட்டத்தில் உள்ள அனைத்து எரிபொருள் நிரப்பு நிலையங்களிலும் எரிபொருள்களுக்காக மக்கள் நீண்ட வரிசையில் காத்திருக்கின்றனர். யாழ் நகரம் மற்றும் அதன் புறநகர் பகுதிகளில் உள்ள பல்நோக்கு கூட்டுறவு சங்கங்கள் மற்றும் தனியார் நிரப்பு நிலையங்களில் எரிபொருளை பெற்றுக்கொள்ள மக்கள் அதிகளவில் கூடி வருவதால் அந்தந்த நிலையங்களில் நீண்ட வரிசைகள் ஏற்பட்டுள்ளன. குறிப்பாக மத்திய கிழக்கில் தொடரும் நிலவரம் உலகளாவிய எரிபொருள் விநியோகத்தை பாதிக்கப்படக்கூடியதாக இருப்பதால் மக்கள் முன்னேற்பாடாக எரிபொருள் சேமிப்புக்கு துணை கொள்கிறார்கள். இது தொடர்பாக இலங்கை பெட்ரோலிய கூட்டு தாபனத்தின் வடக்கு மாகாண பிராந்திய முகாமையாளர் வடக்கு மாகாணத்தில் தேவையான அளவில் எரிபொருள் இருப்பு உள்ளது, நிரப்பு நிலையங்கள் வழக்கம் போல் இயங்குகின்றன என அவர் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலிய ட்ரோன் தாக்குதலில் தெஹ்ரானில் உள்ள விமான நிலையத்தில் இரு ஈரானிய எஃப் போர்டீன் போர் விமானங்கள் அழிக்கப்பட்டுள்ளன. இதனை இஸ்ரேல் பாதுகாப்பு படை பேச்சாளர் பிரிகேடியர் ஜெனரல் எஃபி டொப்ரின் உறுதிப்படுத்தியுள்ளது. காணொலியொன்றும் வெளியிடப்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது இஸ்ரேலிய புரட்சிக்கு முந்தைய காலத்தில் அமெரிக்கா வழங்கிய இந்த எஃப் போர்டீன் விமானங்கள் தற்போது பயன்பாட்டில் உள்ள கடைசியாக இருக்கலாம் என நம்பப்படுகின்றது. மேலும் இஸ்ரேலுக்கு ட்ரோன் தாக்குதல் நடத்த தயாராயிருந்த ஈரானிய ராணுவ வீரர்கள் மீது நடாத்தப்பட்ட தாக்குதல் காணொலியும் வெளியிடப்பட்டுள்ளது. ட்ரோன்கள் வைத்திருந்த தொட்டிகளிலும் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியதை காண்பிக்கும் காணொலியில் வெளியாகியுள்ளது. அத்துடன் ஈரானின் தேசிய ஒலிபரப்பு நிலையத்தின் கட்டிடத்தில் நடாத்தப்பட்ட தாக்குதல் காணொலியையும் ஐடிஎஃப் வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஈரான் இஸ்லாமிய குடியரசு ஒலிபரப்பு கட்டிடத்தின் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்களுக்கு பின்னர் ஈரான் அரசு தொலைக்காட்சி மீண்டும் நேரடி ஒளிபரப்பை தொடங்கியுள்ளது. ஈரானிய நாட்டின் எதிரியான சியோனிச ஆட்சி சில நிமிடங்களுக்கு முன்பு ஈரான் இஸ்லாமிய குடியரசு செய்தி வலையமைப்புக்கு எதிராக ஒரு ராணுவ நடவடிக்கையை நடாத்தியது என்று I R I P இன் ஒரு பகுதியாக இருக்கும் ஒலிபரப்பு சேவையின் மூத்த அதிகாரி ஹசன் அபேதினி குறிப்பிட்டுள்ளார். இஸ்லாமிய புரட்சியின் குரல் மற்றும் மகத்தான ஈரானை ஒரு ராணுவ நடவடிக்கையால் அடக்க முடியாது என்பதை இஸ்ரேல் ஆட்சி அறிந்திருக்கவில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். ஈரான் தலைநகர் தெஹ்ரானில் உள்ள ஈரான் அரசு ஒலிபரப்பு கட்டடத்தின் மீது இஸ்ரேலிய ஜெட் விமானங்கள் குண்டு வீசி தாக்குதல் நடாத்தியுள்ளன. இதன்போது ஒலிபரப்பின் நடுவில் ஸ்டூடியோவிலிருந்து பெண் வாசிப்பாளர் எழுந்து ஓடும் காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளன. முன்னதாக I R I P தலைமையகம் அமைந்துள்ள தெஹ்ரானில் உள்ள பகுதியில் உள்ள மக்களை அங்கிருந்து வெளியேறுமாறு ஐடிஎஃப் எச்சரிக்கையை வெளியிட்டிருந்தது. அதே நேரத்தில் இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் கட்ச் ஈரானிய பிரச்சாரம் மற்றும் தூண்டுதல் ஊதுகுழல் மறைந்து போகும் பாதையில் உள்ளது என்று தெரிவித்துள்ளார்.
ஹைபா விரிகுடாவில் உள்ள எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தின் மீது ஈரான் தாக்குதலை மேற்கொண்டுள்ளது. இதன் விளைவாக குறித்த எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தின் அனைத்து வசதிகளும் மூடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சுத்திகரிப்பு நிலையத்தின் மீது ஈரான் நடத்திய ஏவுகணை தாக்குதலில் இதுவரை மூன்று பேர் கொல்லப்பட்டுள்ளனர். டெல் அவிவ் பங்கு சந்தைக்கு அளித்த அறிக்கையில் வசதிகளுக்கு ஏற்பட்ட சேதத்தின் விளைவாக மின் உற்பத்தி நிலையம் கணிசமாக சேதமடைந்தது. எனவே சுத்திகரிப்பு நிலையங்கள் மற்றும் துணை நிறுவனங்களின் அனைத்து வசதிகளும் மூடப்பட்டன. மேலும் குறித்த பகுதிக்கு மின்சாரம் வழங்குவதை மீண்டும் தொடங்க இஸ்ரேலிய மின்சார சபையுடன் இணைந்து பணியாற்றி வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. சவுதிக்கு ஹஜ் புனித பயணம் சென்று இருநூற்றி ஐம்பது பேருடன் வந்த விமானம் லக்னோ விமான நிலையத்தில் தரையிறங்கிய போது திடீரென விமானத்தின் சக்கரத்தில் புகை கிளம்பியதால் கடும் பதற்றமும் பரபரப்பும் ஏற்பட்டுள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலம் லக்னோவிலிருந்து சவுதிக்கு ஹஜ் புனித பயணம் சென்றிருந்த இருநூற்றி ஐம்பது பேருடன் சவுதி ஏர்லைன்ஸ் விமானம் சனிக்கிழமை இரவு பத்து நாற்பத்தைந்து மணிக்கு ஜெட்டாவிலிருந்து லக்னோவுக்கு புறப்பட்டது. இந்த விமானம் நேற்று முன்தினம் காலை ஆறு முப்பது மணியளவில் லக்னோவின் சௌத்ரி சரண் சிங் சர்வதேச விமான நிலையத்தில் தரையிறங்கியது. தரையிறங்கிய சிறிது நேரத்திலேயே விமானத்தின் இடது சக்கரத்திலிருந்து புகை மற்றும் தீப்பொறிகள் உருவாகின. இதனை தெரிந்து கொண்ட விமானி உடனே விமானத்தை நிறுத்தி விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டிற்கு தகவல் தெரிவித்தார். உடனடியாக அங்கு வந்த மீட்புக் குழுவினர் விமான சக்கரத்தில் உருவாக்கியிருந்த புகையை அணைத்து நிலைமையை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தனர். விமானத்தில் இருந்த இருநூற்றி ஐம்பது பயணிகளும் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டனர். இதற்கிடையே லக்னோ விமான நிலையத்தில் விமான சக்கரத்தில் ஏற்பட்ட கோளாறு தொடர்பான காணொலி சமூக வலைதளங்களில் பரவி வருகின்றது. சில தினங்களுக்கு முன்பு அகமதாபாத்திலிருந்து லண்டன் புறப்பட்ட ஏர் இந்திய விமானம் மருத்துவ மாணவர் விடுதி கட்டிடத்தில் விழுந்து நொறுங்கி ஏற்பட்ட கோர விபத்தில் இருநூற்றி நாற்பத்தொரு பயணிகளும் கட்டடத்தில் இருந்த இருபத்தி ஒன்பது மாணவர்களும் உயிரிழந்த சம்பவம் நாட்டையே உலுக்கியது. இந்த துயர சம்பவத்திலிருந்து விமான பயணம் மீது பலருக்கு ஒருவித அச்ச உணர்வு ஏற்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. உணவுக்காக திரண்ட மக்கள் மீது துப்பாக்கிச்சூடு நடாத்தி முப்பத்தி எட்டு பேரை கொன்று குவித்த இஸ்ரேல் ராணுவம் தெற்கு காசா பகுதியில் இஸ்ரேல் மற்றும் அமெரிக்க ஆதரவுடன் செயல்படும் உணவு விநியோக மையங்களுக்கு அருகே நேற்று இஸ்ரேலிய ராணுவத்தின் துப்பாக்கிச் சூட்டில் குறைந்தது முப்பத்தி எட்டு பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டனர் என்று காசா சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. மரணமடைந்தவர்களில் பெரும்பாலானோர் ராஃபா நகரத்திற்கு அருகிலுள்ள காசா மனிதாபிமான அறக்கட்டளை மையத்தை அடைய முயன்ற போது கொல்லப்பட்டனர் என்றும் சில பேர் அருகிலுள்ள கான்யூனிஸ் நகரின் புறநகரில் புதிதாக திறக்கப்பட்ட மையத்திற்கு செல்லும் வழியில் சுடப்பட்டதாகவும் காசா சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலிய ராணுவ கட்டுப்பாட்டில் உள்ள பகுதிகள் வழியாக ஆயிரக்கணக்கான பாலஸ்தீனர்கள் உணவு மையங்களை அடைய முயற்சிக்கும் போது தினசரி துப்பாக்கிச் சூடுகளில் மக்கள் உயிரிழந்த வண்ணம் காணப்பட்டனர். கூட்டத்தை கட்டுப்படுத்தும் போர்வையில் அதிகாலை நான்கு மணியளவில் இஸ்ரேலிய படைகள் பாலஸ்தீனர்கள் மீது துப்பாக்கிச்சூடு நடாத்தியதாக நேரில் கண்ட சாட்சிகள் தெரிவிக்கின்றன.
நேற்று ஏற்பட்ட உயிரிழப்புகள் குறித்து இஸ்ரேலிய ராணுவம் உடனடியாக எந்த கருத்தையும் தெரிவிக்கவில்லை. முன்னதாக நடந்தது இதுபோன்ற சம்பவங்களில் தங்கள் நிலைமைகளை நெருங்கும் சந்தேக நபர்கள் மீது எச்சரிக்கை செய்வதற்காக துப்பாக்கிச்சூடு நடாத்தியதாக கூறியிருந்தது. இஸ்ரேலின் தொடர்ச்சியான ராணுவ நடவடிக்கை மற்றும் உதவிப் பொருட்கள் நுழைவதற்கான கட்டுப்பாடுகள் காசா பகுதியை பஞ்சத்தின் விளிம்பில் தள்ளியுள்ளதாக நிபுணர்கள் எச்சரித்துள்ளனர். போரில் உயிரிழந்த ஆறாயிரத்தி அறுபது உக்ரைனிய வீரர்களின் உடல்களை உக்ரைனிடம் ஒப்படைத்துள்ளதாக ரஷ்ய அதிபர் புதினின் உதவியாளர் விளாடிமிர் மெடின்ஸ்கி தெரிவித்துள்ளார். இந்த உடல்கள் ஒப்படைக்கப்பட்டதற்கு ஈடாக ரஷ்யாவுக்கு உக்ரைன் தரப்பிலிருந்து எழுபத்தெட்டு ரஷ்ய வீரர்களின் உடல்கள் கிடைத்துள்ளதாக மெடின்ஸ்கி தெரிவித்துள்ளார். போர்க்கைதிகள் பரிமாற்றம் தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் கடுமையான காயமடைந்த வீரர்களை பரிமாற்றிக் கொள்வதற்கான ஏற்பாடுகளும் தீவிரமாக நடந்து வருவதாகவும் மெடின்ஸ்கி தனது டெலிகிராம் பக்கத்தில் குறிப்பிட்டுள்ளார். கடந்த ஜூன் பதிமூன்று அன்று உக்ரைன் ஏற்கனவே ஆயிரத்தி இருநூறு உயிரிழந்த வீரர்களின் உடல்களை ரஷ்யாவுடனான மற்றொரு பரிமாற்ற ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக திரும்ப பெற்றது. இந்த மாத தொடக்கத்தில் துருக்கியின் இஸ்தான்புலில் நடைபெற்ற ரஷ்யா உக்ரைன் பேச்சுவார்த்தையின் போது எட்டப்பட்ட முடிவின்படி உடல்கள் மற்றும் கைதிகள் பரிமாற்றம் நிகழ்ந்து வருவது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கனடாவில் நடைபெறும் ஜி செவன் உச்சி மாநாட்டிலிருந்து பாதியிலே வெளியேறுவதாக வெள்ளை மாளிகை அறிவித்துள்ளது. ஈரான் இஸ்ரேலுக்கு இடையிலான போர் காரணமாக மத்திய கிழக்கில் பதற்றம் அதிகரிக்கும் நிலையில் அவர் வெளியேறவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் டொனால்டு ட்ரம்ப் நேற்று அமெரிக்காவுக்கு புறப்படுவார் என வெள்ளை மாளிகையின் செய்தி தொடர்பாளர் கரோலின் லீவிட் தெரிவித்துள்ளார். குறித்த பதிவில் நான் கையெழுத்திடக் கூறிய ஒப்பந்தத்தில் ஈரான் கையெழுத்திட்டிருக்க வேண்டும். என்ன ஒரு அவமானம்! மனித உயிர்களை வீணாக அழித்துக் கொண்டிருக்கிறார்கள். எளிமையாக சொன்னால் ஈரான் அணு ஆயுதம் வைத்திருக்க முடியாது. நான் அதை மீண்டும் மீண்டும் வலியுறுத்தினேன். அனைவரும் உடனடியாக தெஹ்ரானை விட்டு வெளியேற வேண்டும் என கடுமையாக எச்சரித்துள்ளார். இத்துடன் மையத்தின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.